அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜ்வாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் கும்பத்தில் வக்ரகதி அடைகிறார். பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். நூற்றி நாற்பது நாள் சுமார், அதாவது ஆணி அஞ்சு முதல் ஐப்பசி பதினெட்டு வரைக்கும். இந்த சனி பகவான் வக்ரம் பெறுவதால் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசியாக என்பதை பார்க்கலாம் வாங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஒரு அலர்ஜி மாதிரி, ஐயோ ஒரு பயம், சனி பெயர்ச்சி நமக்கு பிரச்சனை ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு நிலையில தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் குரு பெயர்ச்சினாலே ஒரு சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத க பார்க்க முடியுது. சனி பகவான் பொறுத்தவரையிலையும் இப்பொழுது கும்பத்தில் இருக்கார். கும்பத்தில் இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு நேர்கதியில் போயிட்டு இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. எந்த ஒரு கிரகமும் சூரியனை வச்சு, அதாவது இந்த ராகு கேது சூரியன் சந்திரன் தவிர மற்ற கிரகங்கள் வக்ரகதி பெறுகின்றன. அப்படி வக்ரகதி ஒரு கிரகம் பெறும் பொழுது என்ன பலனை தரும்? இப்போது நேர்கதியில் ஒரு கிரகம் போ சஞ்சாரம் செஞ்சு போயிட்டுருக்கு அப்படின்னா அது நல்ல பலனை தரும். சில ராசிகளுக்கு அந்த இடம், அந்த எத்தனாவது இடம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. சிலதுக்கு நல்லது செய்கிற இடத்துல நல்லது பண்ணக்கூடிய நிலை. இந்த சஞ்சாரம் நேர்கதியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்ல பலனை தரும்னு சொல்லக்கூடிய நிலை. ஆனால் அதுவே ஒரு கிரகம் வக்கிரமாயிடுச்சுன்னா நல்ல பலனை தர வேண்டி இருப்பதால் அது வந்து கெடு பலனை தரும் அப்படின்னு சொல்லுவோம். ரிவர்ஸ் இல்லை, ரெட்ராகிரேட் அப்படின்னும் போது ரிவர்ஸில் வரும்போது அந்த கிரகம் கெட்ட பலனை தரும். அதாவது ரா ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, எல்லா பயிற்சியும் சொல்கிறீங்க, சரி, இது என்னங்க வக்ர பயிற்சி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது வக்ர காலங்கள். சனி பகவான் ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைகிறார். நூற்றி நாற்பது நாளுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஐந்து மாத காலம் ஆகிப்போகுது. ஐ மூணு பதினஞ்சு. இப்போ அந்த அந்த ஐந்து மாதம் அந்த நூற்றி நாற்பது நாட்கள் சுமாருக்கு இந்த கிரகம் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்குவார் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தான் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த சனி ம பகவான் வக்ரம் அடையும் ந தேதி வந்து பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சதய நட்சத்திரம் மூணாம் பாதம் சென்றுருக்கு. ஆனி மாதம் அஞ்சாம் தேதி வக்ரம் அடைகிறார். புதன்கிழமை மாலை மூ சுமார் மூணு ஒன்பது மணி அளவில். இந்த வக்ரம ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைஞ்சு பலனை தரார் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் இந்த சனி பகவான் கெடுதல் கெடுபலன் தராரோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன் தருவார் அப்படிங்கிற ஒரு நிலை. யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு சஞ்சாரம் செய்யும்போது அற்புதமான பலனை வாரி வழங்குவார். அப்போ அதுவே ரெட்ராகிரேடு வக்ரமாகி போச்சுன்னா அப்போ ஆப்போசிட்டு பலன், எதிர்மறை பலனை தரக்கூடிய நிலை. சரி, இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார் சாமி அப்படின்னா நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலை சுமார் மூணு இருபது நிமிடத்திற்கு சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தில் ஐப்பசி பதினெட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு சொல்லியிருக்கோம். இப்போது சிலருக்கு இந்த சனி பகவான் கெடுபலனை தருகிறார் என்று உதாரணமாக எடுத்துக்கொண்டால் கடகராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்தில் சனி. இப்போது சனி ரெட்ராகிரேட் ஆயிட்டார், வக்ரம் அடைஞ்சிட்டார். என்ன பலனை தருவார்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிடலாம். அவர் முன்வீட்டு பலனை தருவார். ஏழில் இருந்தால் என்ன பலனோ அந்த பலன். ஆனால் அஷ்டமத்து சனியினுடைய பலன் கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்ல முடியும்.
சரி, இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிரகங்களுடைய நிலைகளை பார்ப்போம். மற்ற கிரகங்கள்: செவ்வாய் பகவான் மேஷத்தில், குரு பகவான் ரிஷபத்தில், சூரியன் புதன் சுக்கிரன் மிதுனத்தில், கேது பகவான் கன்னியில், சந்திர பகவான் விருச்சகத்தில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இப்போ இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கும் பன்னிரெண்டு ராசி இருக்கு இல்லையா? ஒவ்வொரு ராசிக்கும் வக்ரம் பெறும்பொழுது எப்பேற்பட்ட பலனை இந்த கிரகம் வழங்க போகிறது இந்த நூற்றி நாற்பது நாளும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாள் வக்ரகதி, சனி பகவான் வக்ரகதியில் செல்லும் பொழுது எப்பேற்பட்ட பலன்களை இந்த மேஷராசி அன்பர்கள் பெறப்போகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் பொறுத்தவரையிலேயே பத்தாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெறுகிறார், பதினோராம் இடத்தில் அமர்கிறார். பத்தாம் இடத்தை ஆதிபத்தியம் பெற்று பதினோராம் இடத்திலையும் அமர்கிறார் என்று சொன்னால் அருமையான ஒரு நிலை. தொழில் ரீதியாக இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்கும் போகல, தொழிலும் பண்ணலை, அவங்க என்னதான் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஜோசியரை அணுகி தொழில் பண்ணலாம்னு சொன்னாக்கா தொழில் பண்ணலாம். இல்லை ஜோ உத்தியோகத்துக்கு போகலாம் அப்படின்னா அவங்க படித்த இதுக்கான வேலைவாய்ப்பு கண்டிப்பாக எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலைவாய்ப்பு கிடைக்கும், சேர்ந்து பயன்பெறலாம். கண்டிப்பாக வந்து இந்த சனி பகவான் நல்லது செய்வாரா? கண்டிப்பாக நல்லது செய்வார். இல்லைங்க, நாங்கள் ஏற்கனவே வேலையில் தாங்க இருக்கோம், எங்களுக்கு எப்படி இருக்குங்க இந்த நூற்றி நாற்பது நாள் அப்படின்னு ஆவலாக எதிர்பார்க்குறீங்க. இந்த நூற்றி நாற்பது நாளும் இந்த அந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஏன்னா சனி வக்ரம் பெற்று பெறுகிறார், முன்வீட்டு பலனை தருகிறார். பத்தில் சனி இருந்தால் என்ன ஆகுங்க? ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இந்த மேலாமினிக்கியாக வேலை பார்க்குறது, கையெழுத்து போட்டு ஆஃபீஸில் கையெழுத்து போட்டு வெளில சுற்றுறது, இல்லை ஆஃபீஸு ஒர்க்கை வந்து சும்மா ஒரு இது பண்ணுறது, அப்படிலாம் இருக்க முடியாது. ஆனால் எட்டு ஹவர் டியூட்டிங்கிறது ஒரு பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் கண்டிப்பாக ஏற்படும் இந்த மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு.
இது வரைக்கும் நீங்கள் மேலாமணிக்காக கூட இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்சியர் சிகாமணின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் வேலை பார்த்தா தான் நிர்வாகத்தில் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். இல்லை அவப்பெயர் இல்லாமல் நல்ல ஓரளவுக்காக தப்பிச்சுக்க முடியும். நிர்வாகம் என்ன சொல்கிறதோ, இல்லை மேலதிகாரி சக ஊழியர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அதை தான் நீங்கள் வேலை பார்க்க வேண்டிய சூழலில் இருக்குது. அதனால் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, இல்லை ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்க, நீங்கள் எந்த ஒரு ஒரு அரசு துறையில் இருக்கிறீங்க, எந்த இதுவில் வேலை பார்த்தாலும் இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு கெடுபிடி, ஒரு டென்ஷனான ஒரு வேலையில் ஒரு டென்ஷன் இருக்கும், அவஸ்தை இருக்கும், ப்ரெஷர் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாள். அதனால் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக ரைட், இந்த நூற்றி நாற்பது நாளும் நம்ம மேலாமணிக்காக இருக்க முடியாது, ரொம்ப எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் வரும் அப்படின்னு நீங்கள் முன்னேற்பாடாக நீங்கள் தயாராகிட்டீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு எது ஒன்றுமே நம்ம மனசு தாங்க காரணம். நம்ம தயார்படுத்திட்டோம்னு சொன்னால் நம்ம அது எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ரைட் இது நடக்கும், இது வரும்னு நமக்கு தெரியும் அப்படின்னு நம்ம அதை ஈஸியாக ஃபேஸ் பண்ண முடியும். அப்போது இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி வக்ரம் பெறுவது என்பது ஒரு நல்ல அமைப்பு தான். ஆனால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படும். ஒரு உத்தியோகமாகட்டும், சொந்த தொழில் பண்ணுறீங்க, சொந்த தொழிலில் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இதுவாக இருக்க முடியாது. என்ன இவ்வளோ வேலை இருக்குது, ரொம்ப வேலை, ஏகப்பட்ட வேலை இருக்குது. காலையில் போகிறோம், நைட்டு சாயந்தரம் வந்துடுவோம், நைட்டு ஆகுது, அப்போ கூட கச்சா முச்சான்னு வேலைங்க அப்படியே இருக்குது, எதையுமே ஒழுங்காக செய்ய முடியல, திருப்தி இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வரும் வேலை. அடுத்தடுத்து வேலை வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது சனி பத்தில் இருந்தால் உழைப்பு, அதிகப்படியான உழைப்பு தேவைப்படும். ஆனால் இன்புட்டு எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாளும் நிச்சயமாக ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட்லாம் என்னன்னா அதிகப்படியான உழைப்பு. இப்போ டென்ஷன், வேலையில் டென்ஷனு, அவஸ்தை, ப்ரெஷரு, மேலிடத்துல டார்ச்சரு இப்படிங்கிற ஒரு நிலை இருந்தால் இருக்குமே ஒழிய, ஆனால் வேலை நல்லபடியாக போகும், ஒன்றும் அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை.
சரி, இந்த நூற்றி நாற்பது நாளும் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன? குருவை எடுத்துக்கலாம் வாங்க. குரு வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், சூப்பராக இருக்கார். இப்போ தனகாரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டு. அப்போது இந்த மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு எது எப்படி இருந்தாலும் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பெரிய வளர்ச்சி தானே ஒழிய ஒரு தேக்கமோ வீழ்ச்சியோ நிச்சயமாக இல்லை. நல்ல வளர்ச்சி இருக்கும் கண்டிப்பாக. பெரிய லெவலில் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு சந்தோஷம், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய காலம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது குடும்ப, அதாவது குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மையை காட்டுகிறது. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு வாக்கு பலிதம், வாக்கு சித்தி. அதாவது நீங்கள் பேசுறதெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்குதுங்க. அதாவது ஒரு வழக்கறிஞராக இருந்தால் அவர் வந்து ஆர்குமெண்ட் பண்ணி ஜெயிச்சு ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த குரு பார்வை கோடி நன்மை. ஆறாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா? கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி கடன் சுமை இருக்காது. இருந்தால் புதுசாக கடன் வாங்கிக்கிங்க. மற்றபடி எட்டாம் வீட்டை குரு பார்ப்பது என்பது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம். வரா கடன்கள் வசூலாகும். அதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்தது பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார். அதனால் புதுசாக தொழில் துவங்குறவங்களுக்கு பெரிய ஒரு அரு அனுகூலமான ஒரு காலகட்டம். ஏற்கனவே தொழில் பண்ணுறவங்களுக்கும் சிறப்பான ஒரு அமைப்பு. இந்த குரு பகவான் நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்துவார். ஒரு இதுதான் வாழ்க்கை, இதுதான் தொழில்னு எது நீங்கள் உங்களுக்கு ஜாதகப்படி அமைய போகிறதோ அது கண்டிப்பாக அமைத்து தருவார். பட்டங்கள் பதவிகள் தேடி வரும். ட்ரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்க்குறவங்க, ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். சிறப்பான காலம், அற்புதமான காலம்.
இந்த ராகு பொறுத்தவரையிலையும் பன்னெண்டில் இருக்கார். இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு போகணும்னு அவங்க ஜாதகத்தில் அமைப்பு இருக்குன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெளிநாட்டுக்கு போக முடியும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். அங்கேத்தி குடியுரிமை வாங்கணும், வாங்க போகிறோம், அதுக்காக முயற்சி பண்ணுறோம், கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது இம்போர்ட்டட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, electrical, electronical goods, computer, laptop போன்ற கருவிகள் தயாரிப்பாளர்கள், உற்பத்தியாளர்கள், அதை பயன்படுத்தக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலம். வெளிநாடு போயிட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த மேஷராசி அன்பர்களுக்கு அற்புதமான காலமே. நல்ல சம்பாத்தியம், ரெட்டிப்பு சம்பாத்தியம் இருக்கும். சரி, இந்த சனி பகவான் பார்வையினுடைய நிலை எப்படி இருக்கும்னா மேஷத்தை பார்க்க போகிறார். இந்த மேஷ ராசியை சனி பகவான் பார்க்குறதால மந்திரிச்சு விட்ட மாதிரியே இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. சில பேருக்கு வந்து ஜா ஜாதகத்தில் தசாபுத்தி சிறப்பாக இல்லைன்னா ஒரு அசிங்கம், அவமானங்கள் கூட ஏற்படலாம். தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். அதனால் இந்த ச ராசியை சனி பார்க்குறதால எச்சரிக்கையாக இருங்க. சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அடுத்தது அஞ்சாம் வீட்டை சனி பார்க்குறார். இந்த சனி பார்க்குறதால என்னன்னா பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசாக கிளம்பும். அந்த பிரச்சனை அப்படின்னும் பொழுது பார்த்தீங்கன்னா நீங்கள் குலதெய்வ வழிபாடு உங்களை காப்பாற்றும். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம். பிள்ளைகளுக்கு படிக்கிற இடத்துல ஏதாவது இப்போ இடர்பாடுகள் வரலாம். உங்களுக்கு அஞ்சு அஞ்சாம் இடம் சந்தோஷமே இருக்காது. ஏதோ ஏதோ ஒரு மாதிரி, என்னங்க ஒரு மாதிரி இருக்கீங்களே அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும் இந்த மேஷராசியில். எல்லாம் அஞ்சாம் இடம் சந்தோஷமான இடம். அந்த இடத்த போய் சனி பார்க்குறாருன்னா சந்தோஷம் என்பது இருக்காது. குழந்தை பாக்கிய தடை ஏற்படும். அதுக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு பூர்வீக சொத்து இந்த காலகட்டத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அது தற்காலிகமாக யார் சும்மா வேறு யாராவது ஒருத்தர் வேணும்னே ஆட்டையை போடுறதுக்கு கூட ட்ரை பண்ணுவாங்க. சட்ட ரீதியாக பார்த்தா அப்புறம் நீங்கள் தான் ஜெயிக்கக்கூடிய நிலை கூட வரும். அப்படி இருக்கும்போது சில பிரச்சனைகள் சும்மா தேவையில்லாத சில டிஸ்டர்ப் வரும். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டாம் வீட்டை சனி பார்க்குறதால ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை, அசிங்கம், அவமானங்கள் ஏற்பட்டு குடும்பத்தில் வயசானவங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் அப்புறம் மருத்துவ செலவு ஏற்பட்டு அது சரியாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இருந்த போதிலும் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒன்றும் பயப்படாதீங்க. சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ஒரு சின்சியாரிட்டி டெடிகேஷன் தான் இருக்குமே ஒழிய, பண்ணணுமே ஒழிய மற்றபடி நெகட்டிவாக எதுவும் ஒன்றும் பெருசாக பலன் பயப்பட வேண்டாம். நன்றி.